ஐ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பரியேறும் பெருமாள் மாரி செல்வராஜ், இது அவரோட முதல் படம். எங்கே இருந்தீங்க இவ்வளோ நாளாக? உங்களால் மட்டுமே இப்படி ஒரு படம் கொடுக்க முடியும் அப்படின்றத இன்னைக்கு உணர்ந்தேன்.
உங்களுக்கு அம்மா யூடியூப் சேனல் பயனுள்ள வகையில் இருந்ததுன்னா கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
தமிழ் சினிமாவோட லெவலை வேற எங்கேயோ கொண்டுட்டு போகிறீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். இந்த மாதிரி ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்கு டைரக்டர் அண்ணன் பா ரஞ்சித்தால் மட்டும்தான் முடியும். இந்த தலைமுறையை எப்படி வழி நடத்தணுன்றதை முழுமையாக தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. நீங்கள் தான் சார் இந்த தலைமுறையோட தலைமகன். உங்களோட பங்களிப்பு இல்லைன்னா இந்த படத்தை இவ்வளோ முழுசாக திருப்தியாக முடிச்சிருக்க முடியுமா என்னன்னு தெரியல. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த படத்தை சென்சார் போர்டு எப்படி அக்செப்ட் பண்ணாங்கன்றது தெரியல. வாழ்த்துக்கள் சார். சென்சார் போர்டு அப்ளை பண்ண அனைவருக்கும் நன்றி. கதிர் படத்தோட ஹீரோ, செம்ம என்ன நடிப்பு பா, நல்லா பண்ணியிருக்கீங்க. உங்களோட படத்தோட மொதல் சீன்லேயே நல்லா படித்தாதான் டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லும்போது பிரின்சிபால் ஆப்போசிட்டில் இங்கே படித்தா வக்கீலாக தான் ஆக முடியும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் திரும்ப சொல்கிறீங்கல்ல, சார் நான் டாக்டர்னு சொன்னது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அப்படின்னு, இங்கே படித்தா வக்கீல் தான் ஆக முடியும்னு சொல்லும்போது சார் நான் ஊசி போடுற டாக்டரை சொல்லலை, டாக்டர் அம்பேத்கர் மாதிரி ஆகணும்னு சொன்னேன். அப்போ ஆரம்பிக்குது சார் படத்தோட உணர்வு பூர்வமான வரிகள். இது ரஞ்சித் அண்ணன் தயாரிச்சிருக்காரு, இது தலித்துங்க சினிமா அப்படின்னு ஒரு வட்டத்துக்குள்ளே அடக்காமல் இது இந்த தலைமுறைங்க பார்க்க வேண்டிய சினிமா. இந்த பரியேறும் பெருமாள் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும். அந்த அளவுக்கு தான் சார் இருக்கு படம். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் மன நிறைவோட மன வலியோட கௌரவ காதல் கொலைகளை முழுமையாக தோலுரிச்சு காட்டியிருக்காரு மாரி செல்வராஜ். நல்லா பண்ணியிருக்கேண்ணா. இந்த மாதிரி படம் உங்ககிட்ட இன்னும் நிறைய எதிர்பார்க்குறேன். உங்களோட பணி இதோட முடிஞ்சிடக்கூடாது, இன்னும் நிறைய தொடரணும். உங்களோட ரேஞ்ச் இன்னும் வேறு மாதிரி எதிர்பார்க்குறேன். இன்னும் இதுக்கு மேலே கருப்பி முழுசாக சொல்லணும். அதை அதை அவங்க ப்ரொமோஷனில் படத்தோட விளம்பரத்தில் நிறைய யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஓ என்னவோ பண்ணியிருக்காங்க போல், அந்த நாயை வச்சு வித்தியாசமாக ஏதோ இருக்கும் போல் அப்படின்னு யோசித்தேன். நான் எதிர்பார்த்துட்டு போனது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று. ஆனால் அதை எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்காரு.
இந்த சாந்தி
சும்மா கொஞ்ச நேரம் வந்து போனாலும் படம் முழுக்க கருப்பியும் ஒட்டிகிட்டு இருக்கா. அந்த அளவுக்கு எப்படி பண்ண முடியும்?
போடியம்மா நாளைக்கு வந்து
யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து என்னடா இந்த அளவுக்கு ஒரு படம் எடுக்க முடியுமா அப்படின்னு யோசித்தேன். இந்த அளவுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு தெரியுதா? கண்டிப்பாக தெரியுது. இந்த அளவுக்கு நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சாரா என்னன்னு தெரியல மாரி செல்வராஜ். அவர் யோசிச்சதை விட நூறு மடங்கு படம் வந்திருக்கு.
எவ்வளோ அஞ்சு நூற்றி ஐம்பது போட்டு இன்னைக்கு.
இந்த படத்தோட முழுமையாக SANTHOSH NARAYANAN மியூசிக் பிச்சு உதறியிருக்காரு.
ஆனா அந்த பொண்ணு என்ன ஐநூறு ரூபாய் வாங்கிக்கிறேன் பதிமூணு
இந்த மாதிரி கூட டைமிங்க்கு ஏற்ற மாதிரி மியூசிக் பண்ணுன்றது மிகப்பெரிய அரிது.
அந்த நிஷாந்தி
நான் இதுக்கு முன்னாடி ஆட்டோகிராஃபில் ஃபீல் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி மியூசிக்கை.
அப்ப எடுத்துட்டோம்.
சேரன் அவர் பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா, ஆட்டோகிராஃபில் ஃபீல் பண்ணியிருந்தேன், நல்லா பண்ணியிருக்கார்.
ஐநூறு ரூபாய் கொடுக்கணும். எடுத்து கொடுக்கறதுக்கு
ஒளிப்பதிவு ஸ்ரீதர். இந்த படத்தோட முழுமையான ஒரு வடிவத்தை கொண்டு வந்து கண்ணு முன்னாடி நிறுத்தியிருக்காரு ஸ்ரீதர். சூப்பர் சார், நல்லா இருக்கு. ஆண்ட ஜாதி பெருமை பேசுகிறவன், தலித்துனா கேவலமாக பார்க்குறவன், சமூகத்தில் நீலாம் முன்னேறவே கூடாதுடா அப்படின்னு நினைக்கிறவன், நீ எல்லாம் ஏன்டா அந்த உலகத்தில் பிறந்த அப்படின்னு நினைக்கிறவன், நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும் இந்த படத்தை. என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்கள் எல்லாருமே முழுசாக தெரிஞ்சுக்கணும். முழு மனசோட அந்த சினிமாவை சினிமாவை தாண்டி உங்களை பார்க்க வைக்கும் பரியேறும் பெருமாள். மாரி செல்வராஜோட making hundred percentage fantastic. Ranjith sir, திரும்ப உங்களுக்கு ஒரு ஆன்சர் சார், சான்ஸே இல்லை சார். நீலம் ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி படம் தான் கொடுக்கணும்னு இல்லை, நீங்கள் இன்னும் வேறு லெவல், அடுத்த லெவல் நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள் சார். உங்களோட ரியாலிட்டி, ஒரிஜினாலிட்டி இதுதான் சார் ஃபுல்லாக உங்களோட படத்தில் இருந்தது. படம் முழுக்க அங்கங்கே நீளம், இந்த மேக்கிங்கில் விஷுவலில் அந்த கருப்பி ஓடி வரும்போது நீளமாக, கதிரோட முகத்தை நீளமாக காட்டும்போது அது ரஞ்சித் அண்ணாவோட மெயின் செட்லேருந்து கிளிக் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். கிளைமேக்ஸில் நீ நீயாக தான் இருக்கணும், நான் நானாக தான் இருப்பேன்னு நீ நினைக்கிற வரைக்கும் இங்கே எதுவும் மாற போகிறதில்ல அப்படின்னு ஹீரோயினோட அப்பா கிட்ட ஹீரோ சொல்லும்போது வேற சார், கிளாஸ் மாஸ் எல்லாமே கலந்து தூள் கிளப்பியிருக்காங்க சார். ஆனந்தி வாய்ப்பே இல்லை. ஆக்சுவலி அது அந்த ஒன்று சினிமா தானா என்னவோ பக்கத்து வீட்டில் நடந்த ஃபங்க்ஷன்னு ப்ரோக்ராம் மாதிரி பார்த்துட்டு வருது. எல்லாத்தையுமே நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பர். ஆனந்தியோட ஆக்டிங்லாம் சான்ஸே இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்த படத்தை எல்லாத்த விட நல்லா பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸில் எண்டு கார்டு போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு டீ டம்ளர் அவங்க குடிச்சிட்டு எந்திரிச்சு போவாங்க. டீ டம்ளரை வச்சுட்டு ஃபிலிம் பை மாரி செல்வராஜ் அப்படின்னு எண்டு கார்டு போடுவாங்க. அந்த டீ டம்ளர் சார் பேசுது சார் படத்தோட முழு கதையையும் அந்த டீ டம்ளரை நடிக்க வச்சிருக்காங்க. இந்த மாதிரி படம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. Thank you. இந்த மாதிரி நிறைய படம் கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். வாழ்த்துக்கள் மாரி செல்வராஜ். மகிழ்ச்சி.